அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திக்ரு, ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள், கொஞ்சம் கஷ்டமானதாக சொல்லாதீங்க, எங்களால் அதை பண்ண முடியறதில்ல, ஓத தெரியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லுங்கள், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த திக்ரு போதுமானதாக பொருத்தமானதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோருமே என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கையோடு நமக்கு பலன் கிடைக்கணும், அப்படிப்பட்ட ஒரு அமலை தான் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யணும்னு நினைப்போம். அதில் இது தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல் அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இதனுடைய சிறப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஓத ஆரம்பித்தேன். இதனுடைய சிறப்பு என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே இதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஏன்னா எனக்கு ஒரு சிக்கலான பிரச்சனை, அந்த சிக்கல் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஆசையோட இந்த ஒரு திக்ரை தான் நான் ஓதினேன். வெறும் இருபத்தி ஒரு முறை தான் நான் ஓதினேன். அல்ஹம்துலில்லாஹ், வெறும் பத்து நிமிஷத்தில் அந்த பிரச்சனை எனக்கு சால்வ் ஆயிருச்சு. அது ரொம்ப கஷ்டமான பிரச்சனையாக இருந்தது, என்னை தூங்க விடாமல் பண்ணிகிட்டு இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், பத்தே நிமிஷத்தில் அல்லாஹாலா எனக்கு இந்த திக்ரினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை கொடுத்தான். இது எனக்கு மட்டும் கிடையாதுங்க, ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய திக்ரு. ஏன்னா இது சாதாரணமான திக்ரு கிடையாது. இஸ்முல் ஆலம் அல்லாவே சொல்கிறான், என்னை இந்த பெயரை கொண்டு அலைங்க அப்படின்னு. அப்படி உறுதியாக அல்லாஹாலா சொல்லக்கூடிய பல அறிவிப்புகளில் இதுதான் இஸ்முல் ஆலம்னு சொல்லப்பட்ட அந்த திக்ரை தான் நம்ம ஓத போகிறோம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு யா ஹாதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் எல்லா பெயரையும் உள்ளடக்கிய பெயர் தான் அல்லாஹ். இதுவும் இஸ்முல் ஆலம் தான். அடுத்தது யா ரஹ்மானு யா ரஹீமு, கிருபையாளன் இன்னும் கருணையாளன். அடுத்தது யா ஹாதி அப்படின்னா எனக்கு வழிகாட்டக்கூடியவன், என்னை நேர்வழிப்படுத்தக்கூடியவன், என்னை சீர்படுத்தக்கூடியவன் அப்படின்னு ஏராளமான அர்த்தத்தை கொண்டது இந்த ஹாதிங்கிறது. இந்த நாளையும் சேர்த்து இருபத்தி ஓரு முறை நம்ம சொல்லணும் ஒரே இருப்பில் உட்காந்து. இதை பீரியட்ஸ்லையும் தாராளமாக ஓதலாம். யாரெல்லாம் ஈஸியாக கேட்குறீங்களோ, பீரியட்ஸில் ஓதுற மாதிரி திக்ரு சொல்லுங்கள், ரொம்ப பவர்ஃபுல்லான திக்ரு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களோ அவங்களுக்கு இது பொருத்தமான ஒரு திக்ராக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நான்கு திருநாமங்களையும் உச்சரித்து பாருங்க. இந்த நாலு தன்மையும் சிறந்த தன்மைகள்.
இதை முன்னிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க, வெறும் பத்து நிமிஷத்தில் உங்களுடைய துஆ கபூல் ஆகும். இன்னும் இந்த திக்ரை ஓதிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க, இதனுடைய பதில் கிடைத்தே தீரும். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஈஸியான திக்ரு. எனவே உங்களுக்கு ஏதாவது தேவை நடக்கணும் அப்படின்னாலும் ஓதுங்க, அல்லது அவசர தேவைக்கு பணம் வேணும் அப்படின்னாலும் ஓதுங்க, அல்லது அவசரமாக ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னாலும் ஓதுங்க. அவசரமான ஒரு கஷ்டம், இந்த பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் உடனே என்னை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த திக்ரை ஓதுங்க. அடுத்த நொடி அல்லாஹ்வினுடைய உதவி உங்களை வந்தடையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிகச்சிறப்பான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை அருட்கொடைகளையும் உடனடியாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.